சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில் செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த 2/7/2025லேருந்து 17/11/2025 வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது 14/9/2025 தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு 4 நாள் 21ஆம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி 15/9/2025 அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது 4ஆம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் 25ஆம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். 25/8/2025 அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசமாயில்யம், இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்.
பொதுவாகவே இந்த மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்களேனால் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி போகிறது, 2ஆம் இடத்துல கேது இருக்கார், 2ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் பேச்சு கொஞ்சம் கடும் சொற்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் வக்கர சனி சூரியனை பார்க்குறார். அதனால் கடும் சொற்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், கணவன் மனைவியிடம் மோதல்கள் இருந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா சூரியன் 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக பணவரவு நல்லபடியாக இருக்கும். சுப செலவுகள் அமையும். ஏன்னா 12ஆம் இடம் வலுத்து போகிறது. சூரியன் அதாவது 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் 2 சுப கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசியிலேயே 12ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக விசேஷமாக உங்களுக்கு வீட்டில் வந்து நல்ல ஒரு சுப செலவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏன்னா சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண் சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா சூரியனும் கேதுவும் சேர்ந்து 2ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண் சம்பந்தமான வாய்ப்புகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே புதன் இருக்கார், 12ஆம் அதிபதி இருக்கார். அவரோட சேர்ந்து சுக்கிரனும் வரப்போகிறார். ஒரே வாரத்தில் 25ஆம் தேதி அன்றைக்கே வந்துடுறார். அந்த மாதிரி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இருந்தாலும் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். எடுத்த காரியங்களில் இப்போ ஒரு ஒரு படிக்கட்டுலேயும் வந்து ரெண்டு ரெண்டு தடவை ஏற வேண்டியதாக இருக்கும். 4 படிக்கட்டு ஏறினீங்கன்னா 3 படிக்கட்டு பின்னாடி வந்து திருப்பி முதலேருந்து போக வேண்டியதாக இருக்கும். மனம் தளராமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். சரி, இந்த மாதம் அதாவது ஆவணி மாதம் விஸ்வாவசு வருஷம் வந்து உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் என்ன ஒரு மாறுதல்களை கொடுப்பார், சுக்கிரன் என்ன மாறுதல்களை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கடகம் அப்படின்னாலே சந்திரன் அதிபதி, மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அங்காரா பகவான் இருக்கார். இந்த அங்காரா பகவானை பொறுத்தளவுக்கு 5க்கும் 10க்கும் உடையவர் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ 5ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில், கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு கிளம்பும்போது ஏதாவது ஒரு தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் வந்ததுனால எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யாதவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர இந்த மாலையபட்சம் வர்றதுனால பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது ரெண்டும் கிடைக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த கடகராசி சேர்ந்தவங்களுக்கு புகழின் உச்சாணி கொம்புக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ரெண்டாம் இடத்துல சூரிய பகவானும் கேது பகவானும் எடுக்கிறாங்க. அரசு தொடர்புடையதில் சின்ன சின்ன லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி சூரியன் தான் ஆட்சி பெற்றுட்டாரே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வக்ரமான சனி பகவானுடைய பார்வை படுறதுனால அரசாங்க தொடர்புடைய பிரச்சனைகளில் லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ prevention is better than cure. அரசு தொடர்புடையதில் இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் தள்ளி போட்டோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தள்ளி கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் சிறு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இருக்கார். அவர் சனியினாலையும் ராகுவினாலையும் பார்க்கப்பட்டிருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அது பிரச்சனை தீர்ந்துடும். என்ன சாமி குழப்பமும் வருன்றீங்க, பிரச்சனையும் தீருன்றீங்க, அதுக்கு காரணம் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. அவரை குரு பகவானானவர் பார்க்கறதுனால பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே ஒரு ராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடம் அப்படின்றது வலுப்பெறுறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு 11க்குடையவர் 12ல் இருக்கார். ஏற்கனவே தனக்காரகனான குருவும் இருக்கார். இந்த கடகராசி சேர்ந்த நண்பர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு முயற்சி பண்ணினா சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ 12ஆம் இடம் வலுப்பெறுது. அது என்ன சொல்லுவாங்க ஜோதிஷாஸ்திரத்தில்? மறைந்து வாழக்கூடியது. மறைந்து வாழனா அது இல்லை, பொருளாதாரம் ஈட்டுறதுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் டிசம்பர் 2023லேருந்தே அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்குது. அந்த அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிறது அவமானங்கள், அசிங்கங்கள், சேவையற்ற கெட்ட பெயர்கள், இப்போ டிப்ரெஷன், இது எல்லாமே இருந்துச்சு. இப்போ சனி பகவான் வக்ரமானதுனால அதனுடைய தன்மைகள் இப்போ இந்த 2/7/2025லேருந்து 17/11/2025 வரையிலும் பிரச்சனைகள் குறையும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 மாதம்தான் இருக்கிறார். எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு கனி கொடுப்பதையும் யாராலையும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ டிசம்பர் 2023லேருந்து கடகராசிக்காரங்க அவமானங்களையும் அசிங்கங்களையும் சங்கடங்களையும் சந்திச்சிருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அந்த பிரச்சனைகள் போகும்பொழுது எப்போதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு கொடுத்துட்டு போவார். கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், அவப்பெயர்கள், பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த போகக்கூடிய 6 மாதத்தில் அவர் கொடுத்துட்டு போவார். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து பயன் பெறக்கூடிய மாதங்கள், பலன் பெறக்கூடிய மாதங்கள். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கடகராசி என்பவர்களுக்கு அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இருந்தாலும் ஒரு சில கடகராசி சேர்ந்த என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களுடைய அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த குறைய நிறையா மாற்றணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபடணுன்றதை பற்றி ஐயா சொல்லுவாங்க. இதை தவிர இந்த ஆவணி மாதத்தில் 31 நாளில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்கிறது, வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது, இது எந்தெந்த நாட்கள் அப்படின்றத பற்றியும் டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது சந்திராஷ்டம தினங்களில் வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொன்னோம்னா பிரயாணங்களை தவிர்க்கணும். அதே போல் புதிய முயற்சிகள், புதிதாக தொடங்கிறது கொள்வது அந்த மாதிரி உள்ளது, புதிதாக இது வரைக்கும் செய்யாததை அது மாதிரி இருந்தால் அந்த மாதிரி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் இந்த நாட்களில் வந்ததுன்னா அதை தவிர்த்துட்டு வேறு நாளாக மாற்றிக்கிறது தான் சிறந்தது. அப்போ இந்த நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கு 6/9/2025 சனிக்கிழமை அன்னைக்கு 11:39 ஆரம்பமாகுது. அப்புறம் 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, 8/9/2025 திங்கட்கிழமை சாயந்தரம் வந்து உங்களுக்கு 4:25 வரைக்கும் இருக்குது. ஆக இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், பிரயாணங்கள் வேண்டாம். இது ரெண்டையும் தவிர்க்கிறது சால சிறந்ததாக இருக்கும். ஆக இதை வந்து இதனால் வந்து இன்றைக்கி வந்து தொல்லைகள் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. இதனால் வந்து பின்னாடி விளைவுகள் வரும். இந்த காலில் முள் குத்திட்டா அந்த நேரத்துக்கு வலிக்கும், அதை அந்த முள்ளை எடுத்து விட்டுட்டோம்னா வலிக்காது. அப்புறம் நடந்துக்கிட்டே இருப்போம். அப்புறம் அதுக்குள்ளே சின்ன முள் இருந்து செப்டிக் ஆகிட்டு அது பெரிய பிரச்சனையாக கொண்டு வரும். அது மாதிரி தான் இந்த சந்திராசிரம தினங்களும் கொண்டு வந்துடும். அது இன்றைக்கி நமக்கு அது அன்னைக்கு நடக்கிற போது இதனால தான் வந்துச்சுங்கிறது தெரியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை வந்துடும். அப்போ அதனால தான் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதை தவிர்த்துக்கிறங்க நல்லது. மேலும் வந்து கடகராசிக்காரருடைய அதிபதியாகியவர் சந்திரன். அப்போ சந்திரனுக்கு உண்டான ஸ்தலம் திருப்பதி. அப்போ இந்த மாதத்துகளில் சனிக்கிழமைகளில் திருப்பதியில் போய் ஏழுமலையானம் போய் வழிபட்டுட்டு வாங்க. அந்த ஏழுமலையான வழிபட்டுட்டு வர்றது மாத்திரம் பத்தாது. உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. அதனால் முடவன் கிரகம் முடங்கி போய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கால் கை அந்த அங்கஹீனங்கள் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. இப்போ கால் சரியாக இருக்காது, அவங்களுக்கு வந்து அதுக்குண்டான செப்பல் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு உண்டான செப்பல்கள், அவங்களுக்கு வந்து இந்த ஊன்றுகோல், அதாவது தடி மாதிரியாக வச்சுட்டு போவாங்கள்ல, அது மாதிரி உள்ளதுகள் எல்லாம் வாங்கி கொடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. அது மாதிரிலாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இறைவன். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கடகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். என்ன சார் இது, அஷ்டமத்து சனின்றீங்க, 12ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருச்சுன்றீங்க, 12ஆம் அதிபதி ராசியில் இருக்காருன்றீங்க, இப்படிலாம் சொல்லிட்டு நல்ல ஒரு காலம்னு சொல்கிறீங்களே, எப்படி சார்? உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். பண வரவு இவ்வளோ நாள் கஷ்டத்தில் இருந்தது, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அஜாகிரதை வந்து அவர்களை பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். எந்த ஒரு காம்படிட்டிவ் இதுலேயும் வந்து ரொம்ப எல்லா விஷயத்தையும் ஸ்ரத்தையோடு படிக்கிறது நல்லது. அதுவும் இப்போ அஷ்டமத்து சனி இருக்குது. உங்களுடைய 4ஆம் அதிபதியான சுக்கிரனும் 12ஆம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு வரார். அதனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்த உடனேலேருந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு, வெளிநாடு பயணம் இதெல்லாம் நல்லபடியாகவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம், அதுவும் வந்து இந்த டிரைவர்ஸு, அதை தவிர வந்து வேளாண்மை பண்ணுறவங்க, பயிர் இதுவெல்லாம் வைக்கிறவங்க, அதை தவிர இந்த நெல் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது இந்த நெல், கோதுமை இந்த மாதிரி பருப்பு வகைகள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க, சாப்பாட்டு பொருட்கள் எடுத்து செல்லக்கூடிய ஒரு இந்த ஸ்விக்கி அந்த மாதிரியான பீப்புள், அதை தவிர இந்த சாப்பாட்டு இது பண்ணுறவங்க, அதாவது ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி வச்சு நடத்துகிறவங்க, தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணுறவங்க, கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் சம்பந்தப்பட்ட பால் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அழகு கலையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
இருப்பினும் சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ உங்களுடைய நீங்கள் வச்சிருக்கிற ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். பேச்சில் கட்டுப்பாடாக இருக்கிறதும், உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறதும், தேவையில்லாத நட்புகளை இல்லாமல் இருப்பதும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்து உங்களுக்கு ஒரு 85 விழுக்காடுகள் இந்த ஆவணி மாதம் விஸ்வாவசு வருஷம் பெரிய ஏற்றத்தோடு அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.